8:30 ஆயிடுச்சுங்க. 8:20க்கெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் தங்கம்
வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தோசை, தேங்காய் சட்னி, தங்கம் சிக்கன் பொரிச்சது வச்சு சாப்பிட்றாங்க. குட் மார்னிங் சொல்ல மறந்துட்டீங்க இன்னைக்கு.
Good morning.
ஏதாவது ஒன்று ஒன்று மறந்துருங்க. இன்னைக்கு தங்கம் எந்திரிச்சிருச்சு. இந்த தங்கம் தங்கம்
Good morning.
Good morning. எந்திரிச்சிட்டு பல்லு விளக்கலை.
இன்னும் பல்லு வைக்கல.
காலையில் எந்திரிச்ச உடனே நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அந்த டேக்ஸ் ப்ராப்ளம்லாம் அதெல்லாம் ரெடி.
டேக்ஸ் ப்ராப்ளம் என்ன பெரிய இன்கம் டேக்ஸ் ஆபீசர் அப்படி கிடையாது.
ஆ
ஏதோ அக்கௌண்ட்ல ஏதோ சம்திங் ப்ராப்ளம், அதனால அதை கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறேன். நைட்டே வந்துருச்சு.
ஆ நல்லா இருக்குடி.
ஐயோ, இன்னும் முகம் கூட கழுவல.
உனக்கு என்னடி சுந்தரம், எனக்கு அழகு குட்டிக்கு.
போமா, ஏய் போமா போமா, நீ சொல்லிக்கிட்டாத்தே.
ஐயோ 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 தங்கம். இன்னைக்கு நம்ம காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா தோசைங்க. தோசை தேங்காய் சட்னி. தம்பிகிட்ட பார்த்தீங்கல்ல, தேங்காய் சட்னி தோசை. பின்ன அந்த இட்லி பொடி இருந்துச்சு, அது தம்பிகளுக்கு செட் ஆகலை. இட்லி பொடியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி குழப்பி கொடுத்து பார்த்தேன், வேண்டான்ட்டானுங்க. அப்புறம் எப்பவும் போல் அப்பளம் இருக்குது, என்னது அந்த கேரட் பொரியல் இருக்குது. வாங்க நமக்கு இதில் பார்க்குறதோட இதில் காமிக்கிறேன். ஸ்கூல் லஞ்சு பாக்ஸ்ன்னு சொல்லுவீங்கல்ல, கேரட்டு பொரியல், சிக்கன் பொரியல். அதே மாதிரி கீழே சாதம், சிக்கன் பொரியல். அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, குழம்பு இல்லாமல் தம்பிங்க எப்படி இந்த சோத்தை மட்டும் வச்சு சாப்பிட்றாங்கன்னு. இந்த பொரியல்லாம் பசங்க எல்லோரும் ஷேர் பண்ணி எடுத்துப்பானுங்க. அவங்க கொண்டு வர்ற கறியில் எதுவும் ஊற்றி சாப்பிட்றானுங்களா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் என்கிட்ட இருந்து கறி கொண்டு போகவே மாட்டேங்கிறானுங்க. இல்லைன்னா என்ன கறி இருக்கிற கறியை ஒரு பாக்ஸில் ஊற்றி கொடுக்குறதுக்கு என்ன பண்ணுது? ஆனால் கொண்டு போக மாட்டேங்கிறானுங்க. என்னங்க எதனாலயா இருக்கும்?
எதுனாலயான்னு தெரியலையே,
உங்கள் மனசாட்சிக்கு என்ன தோணுது?
என்ன கேட்டேன்னே எனக்கு புரியல. நான் இதுல உட்காந்துருந்தேன்.
குழம்பை ஏன் தம்பியை கொண்டு போக மாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறேன்.
நல்லா இருந்தா கொண்டு போயிடுவாங்க. நல்லா இல்ல, நல்லா இருக்கும். என்னமோ யோசிச்சு சொல்லணும்.
யோசிச்சு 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 நல்லா இருக்கு போய். சரி ஓகேங்க, நம்ம சாப்பிடும்போது நம்ம காப்புறோம். நான் எனக்கு இப்போ கூழு கிண்ட போகிறேன். உங்களுக்கு முடியுது தோசையா கூழா?
ஏதாவது ஒண்ணு.
தோசைனா தோசையும் சட்னி சாப்பிட்டுக்கிறீங்களா இன்னைக்கு? அப்போ நான் எனக்கு மட்டும் கூழ் கண்டிக்கிறேன்.
அது கிண்டும் போது ஒரே தான் கோழி கிண்டி நம்ம ரெண்டு பேருக்குமே கோழி நைட்டுக்கு தோசை சாப்பிடலாம்.
ஆ வேண்டாம் வேண்டாம், நீங்கள் தோசையை தின்னுங்க, பசி தாங்க மாட்டீங்க. டீ கடையாக தேடிக்கிட்டு இருப்பீங்க, நேரம் போயிடும்.
அதுலயும் அதுலயும் சரி வெயிட் எதையோ ஒண்ணு பண்ணுமா?
இல்லடி தங்கம், கூழு குடித்தா பசிக்குதும்பிங்க. அப்போ தோசையை தின்னா காலை டிஃபன் முடிஞ்சிடும், கடை கடையாக தேடிக்கிட்டு தெரிய வேண்டாமேன்னு பார்த்தேன்.
ஓகே
அதில் வந்து என்னோட இது கிடையாது, உங்கள் ஆரோக்கியத்துக்கு கருதுனேன். சரி துணி துவைச்சிட்டே நீங்கள் காய போட்டுருங்க என்ன ம் தங்கம்.
ஓகே, நன்றி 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 நன்றி. வாங்க சாப்பிடலாம்.
ஆ இந்த கூழு எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன்டி தங்கம், நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன நீ எடுத்துட்டு வரலையா? எங்கே காணோம்? ஓகே ஓகே, கூலா குடிக்கிறீங்க.
ம் ஆமாம்.
ஆரோக்கியமான உணவெல்லாம் நீங்க சாப்பிட்டுவிட்டு ஒன்னத்துக்காக அதெல்லாம் எங்க தலையில கட்டுறீங்க.
எந்த நேரத்துல தும்மல் வருதுன்னு
<laughs>
அதாவது தும்மல் விக்கல் நல்லது கெட்டது எல்லாம் சொல்லிட்டு வராது, தன்னால் வரும். வர்ற நேரத்தை ஏன் வந்தாலும் வந்தாலும் ஏன் வந்தேன்னு கேட்க முடியாது, போகும்போது ஏன் போனேன்னு கேட்க முடியாது. ஏன்டி அழுகுற?
அழுகுறமா?
டைலாக்கை கேட்டோடனே போதுண்டா சாமி அப்படிங்கிறீங்களா?
அப்பல கண்ணுல என்னமோ விழுந்துருச்சு.
ஐயோ.
ம். அதான் வேற ஒண்ணும் இல்ல. சரி போய் நீ எடுத்துட்டு வா சாப்பாட.
ஆ சரி ஓகே, வாங்க உறவுகளை சாப்பிட்லாம். முத்து தோசை தான் சாப்பிட்றாங்க, நான் கூழு குடிக்க போகிறேன். கூழு பிடிக்கிறவங்க எல்லாரும் கூழு குடிக்கலாம் வாங்க, தோசை பிடிக்கிறவங்க எல்லாரும் தோசை சாப்பிடலாம் வாங்கலாம்.
ம். தோசை சாப்பிடலாம் வாங்க.
ஓகே, ஆக மொத்தம் சாப்பிடலாம் வாங்க.
ஆமா.
சாப்பிட்டுட்டு நமக்கு பேசுவோமா?
Okay okay. என்ன தெரிகிறது?
5
நல்லா பணத்தை என்ன தெரிகிறது?
எண்ணி எண்ணி பார்க்கணும்.
<laughs> எப்படி யோசனை எண்ணி எண்ணி பாக்குறேன்ற மாதிரியா, இல்ல பணத்தை எண்ணி எண்ணி பாக்குறேன்ற மாதிரியா?
அட இது வியாபாரத்துக்கு கொண்டு போற காசுங்க. சரி வியாபாரத்துக்கு கொண்டுட்டு போயில எவ்வளவு கொண்டுட்டு போகணும்னு என்னன்னு இல்லை, அதை எண்ணிட்டு இருந்தேன்.
ஆமா.
எண்ணி முத்து கையில கொடுத்துட்டா சாயந்தரம் இவ்வளவு கொடுத்துருக்கமா, இந்த இவ்வளவு போக இவ்வளவுன்னு என்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க.
ஒப்படைக்கும் போது நமக்கு வந்து கரெக்டா இருக்கான்னு ஒரு யோசனை பண்ணிக்கலாம், அப்படித்தானே?
நம்ம எவ்வளவு கொடுத்தோம் அப்படிங்கும்போது அப்ப கணக்கு கரெக்டா வருதான்னு பாத்துக்கிறது. அதனால எப்பவுமே நாங்க அப்படித்தான் போகையில இவ்வளவு எடுத்து முதலுக்குன்னு சொல்லி முத்து சேப்புக்கு போயிடும்.
ஓ
அதுல இருந்தே முத்து கொடுத்துக்கிட்டே வருவாங்க. ஆமா சரி வாங்க வியாபாரத்துக்கு போயிடுவோம், நேரம் ஆயிடுச்சு.
ஆமா. வியாபாரத்துக்கு போயிடும்.
என்னடி ஏன் ஒரு மாதிரி பாக்குறீங்க?
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு.
நல்லா தானே இருக்கு.
இல்ல நல்லா தான் இருக்கு. இல்ல பார்த்தேம்மா, வேற என்னத்தான் பார்த்தேன்.
எல்லாரும் நிறைய பேர் சொன்னீங்க இதுக்கு அடப்பு போட வேண்டியதானக்கா, ஏக்கா அடப்பு போடலைன்னு.
ம்.
முத்து போடலைங்க. முத்து என்ன யோசனையில இருக்காங்கன்னா, எப்படியும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் போய் ஊர்ல செட்டில் ஆயிடுவோம், எதுக்கு இதுக்கு மேல நீ வேஸ்டா செலவு பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி என்னை ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா மேல ஒரு ரூம் எடுக்கணும், பாத்ரூம் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சுத்தி மதலெல்லாம் மதில் கட்டியாச்சு, சுத்தி சிமெண்ட் எல்லாம் போட்டு விட்டு இதுக்கெல்லாம் டோர் போடலாம்னு நினைக்கிறேன். முத்து சொல்றாங்க 6 வருஷம் 7 வருஷம் இருக்க போறோம், நம்ம கொடுக்கும்போது வீட்டுக்கு வந்து மதிப்பு இருக்காது, கம்மியான மதிப்பு தான் போடுவாங்க. நீ எத்தனை லட்ச ரூபா இதுல முடக்கி செலவு பண்ணாலும் வேஸ்ட் தானே, அந்த காசை நம்ம ஊர்ல போட்டோம்னா நமக்கு ஆகும்ல அப்படின்னு யோசனை எனக்கு சொன்னாங்க.
யோசனை அது உண்மைதானே.
சரி யோசனை மஞ்சு வாங்குதானேன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு பார்ப்போம்.
<laughs> ம்.
இதுவும் பிரச்சனை இல்லை.
ம்.
என்ன இன்னொன்னு என்ன தெரியுமா, அடப்பு போட்டா பொடி தட்டாது. இது பொடி தட்டுற அளவுக்கு இங்க பொடி இல்லை.
ஆமா, அதுதான் உண்மை.
ஏன்னா 2 நாளைக்கு ஒருக்கா தொடச்சிடுறோம். அது மாதிரி இது பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கீழே எடுத்து போட்டு தட்டி விட்டு தட்டி விட்டு அடுக்கி வச்சிடுறேன். அதனால கூரைக்கோ பொடிக்கோ வேலை இல்லை. இருந்தாலும் அடப்பு போடுறது ஒரு விதம் நல்லது. நான் அதே இன்னொன்னு முடிவு பண்ணியிருக்கேன், இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆணி அடிச்சு திரை மாதிரி போட்டுருவோமா அப்படின்னு கேட்டேன். அது சரிப்பட்டு வரலையா, அதையும் சொல்லிட்டாங்க.
ம்.
இதுக்கு என்ன செய்யலாம்னு ஒரு ஐடியா சொல்லுங்க, சிம்பிளான செலவுல, ஒரு நம்ம வீட்டிலேயே இருக்கிறதுல.
ஆமா. அதாவது ஒரு ரூ. 10 ரூ. 15 செலவு வர்ற மாதிரி சொல்லுங்க. என்ன அப்படிதானே சொல்ல வர்ற?
நான் திரை யோசிச்சேன், கட்டன் துணி தச்சு போடலாமான்னு யோசிச்சேன். இன்னொன்னு பிளைவுட் மாதிரி சும்மா ஒண்ணு டோர் மாதிரி அடைச்சுக்கோமான்னு சொன்னேன். அதெல்லாம் அதிக காசு இல்லையேன்னு சொன்னேன். இருந்தாலும் எதுவுமே டோர் அடைச்சா நமக்கு எடுத்து தொடக்கி ரொம்ப ரிஸ்கா இருக்குன்னு சொல்றாங்க.
டோர் எல்லாம் போட்டோம்னா கரப்பான்பூச்சி வர்றதுக்கு ரொம்ப இதா இருக்கும். இப்ப இதுல வந்து ஃப்ரீயா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரப்பான்பூச்சி நிக்காது. இது டோர் அடைச்சு போட்டோம்னு வச்சுக்கேன், கரப்பான்பூச்சி அதிகமா வந்து கூடும்.
ம். அப்படின்னு ஒண்ணு இருக்குது. சரி, என்னன்னு நமக்கு இன்னைக்கு என்ன சஜஷன்னு கமெண்ட்ல சொல்லிடுவாங்கல்ல.
கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெண்டு இதுக்கு தான், இதுவும் அதுவும் தான், பாக்கி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அதுதான் முத்து சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் முடிஞ்சா தம்பி காலேஜ் போயிருவான், அப்புறம் எதுக்குடி இது பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு இருக்கேன். காலேஜ் போட்டோம் தம்பி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
<laughs>
சரி பாப்போம் என்ன ஏதுன்னு பாப்போம் என்ன.
ம். சரி ரைட்டு. நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பிருவோம் மாத்தா.
தம்பிக்கு ஆமாங்க வாங்க.
ஏன்னா தம்பி காலேஜ் போறதுக்கு முதல்ல +2 முடிக்கட்டும் ஒழுங்கா.
இன்னைக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு, தோன்னு குறைஞ்சு போயிரும்.
ஓ!
ஆமா வாங்க எல்லாரும் நம்ம வியாபாரத்துக்கு கிளம்புவோம்.
ம், ம். ம்.
சரி அப்படியே திரும்பி பாய் சொல்லிடுவோம்.
கிளம்பிற வேண்டியதுதான்.
அப்புறம் இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் என்ன இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் சமையல் வீடியோவை போடுங்க போடுங்கன்னு சொன்னதுனால என்னால் சமையல் வீடியோவை
செடிக்கு தண்ணி ஊத்தல பாத்தியா?
ஊற்றிக்கலாம். சரி
ஊத்திக்கலாமா? நம்ம சாப்பிடுறோம்ல, அதே மாதிரி செடிக்கு நல்லா தண்ணி ஊத்தணும்.
தங்கம் செடி நட்டா நீங்கள் தான் தங்கம் எந்திரிச்சு ஊற்றணும். எனக்கு உள்ளதுக்கே நேரம் இல்லை தங்கம்.
சரி ஊத்துறேன்.
நான் என்ன இதையும் நீ ஊற்றிக்கிட்டு
இல்லம்மா, நான் என்னைய தான் சொன்னேன். ஊத்திக்கலையா? நான் என்னைய கேட்டுக்கிட்டேன். போதுமா?
இல்லை என்ன எந்திரிச்சு போய் இந்த வேலையை நான் பார்க்க நேரம் இருக்குதாக்காங்க.
ஊத்திட்டு போறேன். ஓகேவா?
இந்த ஒரு தொக்கு தொக்குன்னு கிளம்பி போகணும். நீ சாயந்தரம் வந்தோடனே மீனோட வர்றாரா சிக்கனோட வர்றாரா தெரியாது, அதையும் போட்டு சமைக்கணும். உசுறு உக்கார 8:30 ஆயிருது. நீ செடியை நட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு நான் தண்ணி ஊற்றப்ப நேரம் வச்சிருக்கிறேன். இதுக்கு தான் நான் செடி நடுறதில்ல, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்லை என்ன சார்?
சரி ஓகேங்க.
இல்லை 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 இல்லை.
<laughs>
சரி ஓகேங்க. நாங்கள் இப்படி கொஞ்ச நேரம் கொரோனான்னு பேசிக்குவோம். அப்புறம் இழிச்ச வச்சு எங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த இவ வட்டி.
இவ மட்டுமா இளிச்ச வச்சு நானும் இளிச்ச வாயந்தேன்.
ஆமாம்.
ஓகேவா? சரி ஓகேங்க. நாங்க வியாபாரத்துக்கு கிளம்புறோம். போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஓகே பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.